என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்விதமாக அவர் சொல்லுகிறார், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலே அவர் கடந்த கால வாழ்க்கையில் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தி அவர்களை வேதனைப்படுத்தி கிறிஸ்துவுக்கு எதிராக அவர் செயல்பட்டார். அந்த கடந்த கால வாழ்க்கையை அவர் நினைத்து பார்க்கிற பொழுது மனமடிந்து அவர் போய்விடுகிறார். ஆகையினால் அந்த கடந்த கால வாழ்க்கையை நான் மறக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நினைக்கிறார். அந்த கடந்த கால வாழ்க்கையை நாம் நினைக்கிற பொழுது நம்மை எழுந்திருக்க முடியாதபடிக்கு நம்மை முடக்கி போட்டுவிடும். இதை அறிந்த பவுல் அவர் சொல்கிறார், தேவனுடைய உதவியை நாடி ஒரு பரிபூரணமான வாழ்க்கை வாழ்வதற்காக பல வருடங்கள் ஆண்டவரோடு கூட போராடி அவர் முயற்சிக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அவர் சொல்கிறார், கடந்த கால வாழ்க்கையை நான் மறந்து, பின்னானவைகளை மறந்து, முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் எனக்கு வைத்திருக்கிற, தேவன் என்னை அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நான் தொடர்கிறேன் என்று சொல்லி கிறிஸ்துவுடைய ஒத்தாசையோடு, விசுவாசத்தோடு, ஒரு விடுதலையோடு கூட அவர் வாழ நினைக்கிறபடினால் இவ்விதமாக பிலிப்பியர் பட்டணத்தில் இருக்கிற விசுவாசிகளுக்கும் திருச்சபைகளுக்கும் உடன் ஊழியர்களுக்கும் அவர் இவ்விதமாக அவர் சொல்கிறார். ஒரு சமயம் நான் கல்லூரியில் படிக்கிற பொழுது 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னுடைய பயிற்சியாளர் அவர் சொன்னார், இந்த 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ட்ராக் போட்டிருப்பாங்க, அந்த ட்ராக்லேயே தான் நம்ம ஓடணும். அந்த ட்ராக்கை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோன்னா அவுட் ஆயிடுவோம். அது மட்டுமல்ல, நாம் ஓடுகிற பொழுது நம்மோடு கூட ஐந்து பேர் ஓடுவார்கள் அல்லது மூன்று பேர் ஓடுவார்கள். அப்படி ஓடுகிற பொழுது நாம் நம்முடைய லக்கை நோக்கி தொடர்ந்து ஓட வேண்டும். சற்று நாம் திரும்பி பார்க்கிற பொழுது நம்ம பின்னாடி வருகிறவன் முந்தி போயிடுவாங்க. நம்முடைய லக்கு, நம்முடைய பின்னாடி வருகிறவர்களை நாம் திரும்பி பார்க்கக்கூடாது. எனக்கு வைத்திருக்கிற அந்த லக்கை நோக்கி நான் தொடர வேண்டும். பயிற்சியின் போது நான் பின்பதாக திரும்பி பார்த்தேன். அந்த பயிற்சியில் திரும்பி பார்க்கிற போது எனக்கு பின்னாடி வருகிற முன்னாடி ஓடிட்டான். அதன் பின்பு அந்த பயிற்சியாளர் எனக்கு கற்றுக் கொடுத்தார், ஆசிரியர், நம்ம ஓடுகிற பொழுது நமக்கு பின்பதாக எங்கு வரான் சொல்லி நம்ம திரும்பி பார்க்க கூடாதபடிக்கு நம்முடைய இலக்கு என்ன, வெற்றி அடைய வேண்டியதே நம்முடைய இலக்கு என்று சொல்லி அதை மாத்திரம் கவனத்தில் கொண்டு மெதுவாக ஓடி கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய ஓட்டத்திலே கவனம் செலுத்தி முயற்சித்து அந்த லக்கின் வெற்றியை நாம் அடைய வேண்டும் சொல்லுகிற பொழுது, அந்த பயிற்சியில் கவனத்தோடு கூட ஈடுபடுகிற பொழுது அந்த ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்றேன். என் அன்புக்குரியவர்களே, அதே போலத்தான் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் வேலை ஸ்தலத்திலும் ஊழியத்தின் பாதையிலும் நம்முடைய வியாபார பிசினஸிலும் கூட கடந்த கால காரியத்தை குறித்து நாம் திரும்பி பார்க்க கூடாதபடிக்கு நம்முடைய கடந்த வாழ்க்கையிலே பல நிந்தைகளான அனுபவங்கள், கஷ்டமான அனுபவங்கள், போராட்டமான அனுபவங்கள், ஏதோ ஒரு அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கை முடக்கி போட்டு இருக்கலாம். ஒருவேளை வேதனை கொடுக்கக்கூடிய காரியங்களாக இருக்கலாம். கடந்த கால வாழ்க்கையை திரும்பி பார்க்க கூடாதபடிக்கு தேவன் நமக்கு முன்பதாக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, தேவன் நமக்கு முன்பதாக வைத்திருக்கிற அந்த லக்கை நோக்கி நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்கிற பொழுது தேவன் எனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியும். தேவன் என்னை எதற்காக அழைத்தார், அந்த பரம அழைப்பை லக்கை நோக்கி நான் தொடர்வேன் என்று சொல்லுகிற பொழுது தேவனுடைய ஒத்தாசையோடு கூட, பரிசுத்த ஆவியினுடைய ஒத்தாசையோடு கூட தேவன் நமக்கு வைத்திருக்கிற லக்கை நோக்கி தொடர்கிற பொழுது இந்த உலகத்தில் நாம் வெற்றி பெற முடியும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் வெற்றி பெற முடியும். தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியும். ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். என் அன்புக்குரியவர்களே, உங்க கடந்த வாழ்க்கையில பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை தேவன் உனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, அந்த லக்கை நோக்கி நாம் தொடருவோம். பரலோக ராஜ்யத்தை பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருவோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து என் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் என்னை அழைத்த பரம பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடரும்படி அப்போஸ்தலனாகிய பவுலை போல விசுவாசத்திலே ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம், உம்முடைய வார்த்தைகளை பிடித்து ஓட கிருபை செய்தருளும். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு வேலையும் ஆசீர்வதித்து கரம் பிடித்து நடத்தும். நீர் அப்படி செய்யப்போவதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள அவரை நோக்கி ஓடுவோம். வெற்றியை கர்த்தர் கொடுப்பார். God bless you.